யாழ்ப்பாணம் பொலிகண்டி வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ரிட்டா ஜாவிஸ் யேசுதாசன் அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற யேசுதாஸ் ஞானம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், மத்தியாஸ் தெரேசா தம்பதியினரின் அன்பு மருமகளும், மத்தியா அ ஜெனரல் விஸ்கின் அவர்களது அன்பு மனைவியும், சில்வியா, சிந்தியா, ரம்யா, ஸ்டெஃபானியா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ராஜ்குமார் பாபு, கனிஷ்டன், நெல்சன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், Mary Greta, Saint Robert, Lenin Kumar, Simeon Raj, Mary Stella, Malini Victoria ஆகியோரின் அன்பு சகோதரியும், பிரான்சிஸ் கம்மா, ஆண்டன் செல்வராஜா, எலிசபெத், சந்தான நாயகி, ஆரோக்கிய ராணி, எட்விஸ் Ruby, Selva Manohari, John Robert Wilson, Vijaya Manoharan, Robert ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ராயன் அவர்களது அன்பு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.